திரும்ப திரும்ப ஒருவன் ஜெபிக்கிறான் என்றால், ஆமா, எது நிமித்தம் ஜெபிக்கிறான் தெரியுமா? அவன் எல்லா ஜெபத்துக்கும் பதிலை பெற்றுக்கொண்டதினால் அல்ல. நான் சொல்றத ஒருத்தர் காது கொடுத்து கேட்கிறார், செவி கொடுத்தார். எல்லா ஜெபத்தையும் ஆண்டவர் கேட்பாரான்னு கேட்டா அதுவும் கிடையாது. முப்பத்தைந்தாவது சங்கீதம் நினைக்கிறேன், எடுக்க வேண்டாம், ரெஃபரன்ஸ் சரியா தெரியல. தாவீது அங்க ஜெபம் பண்ணுவார், என் ஜெபம் என் மடியிலே திரும்ப வந்துச்சு. அப்ப இருதயத்துக்கு ஏற்றவனா இருந்தாலும் எல்லா ஜெபத்துக்கும் அவர் செவி கொடுக்க மாட்டார். அதனால சொல்றார், என் ஜெபம் என் மடியிலே திரும்பி வந்துட்டு. ரெஃபரன்ஸ் எடுத்தீங்களா? பாத்தீங்களா? இருக்கான்னு
அவர்கள்
சொல்லி வாசிங்க சிஸ்டர். உங்களுக்கு ஆ என்ன முப்பத்தஞ்சு சங்கீதம் முப்பத்தஞ்சு பதிமூணு.
பதிமூணாவது வசனம்.
ஆ அவர்கள் வியாதியா இருந்த போது ரெட்டு என் உடுப்பா இருந்தது, நான் உபவாசத்தால் என் ஆத்துமாவை உபத்திரவப்படுத்தினேன், என் ஜெபமும் என் மடியிலே.
அவர்கள் நான் உபவாசத்தால் உபத்திரவப்படுத்தின என் ஜெபமும் என் மடியிலே திரும்ப வந்தது திரும்ப வந்தது.
ஆ அப்போ இந்த ஜெபத்துக்கு கர்த்தர் என்ன செய்யல? செவி கொடுக்கல. எரேமியா கிட்ட கூட சொல்லுவார், நீ இந்த ஜனத்துக்காக விண்ணப்பம் பண்ணாத, விண்ணப்பம் பண்ணினாலும் நான் கேட்க மாட்டேன். அப்ப நான் ஜெபிக்கிறது விஷயம் அல்ல, நான் ஜெபிக்கணும், அந்த ஜெபத்துக்கு அவர் செவி கொடுக்கிறதுங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். அப்ப தாவீதின் எல்லா ஜெபத்துக்கும் கர்த்தர் செவி கொடுத்தாரான்னு கேட்டா இல்ல. அப்ப தேவன் செவி கொடுத்த ஜெபங்கள் என்ன? அல்லது என் ஜெபத்துக்கு தேவன் செவி கொடுக்கணும்னா என்னுடைய ஜெபம் எப்படி இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த நாளிலே நாம் தியானிக்க போகிறோம். ஒன்று யோவான் ஐந்து பதினாலுல சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்பதே அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம்.
தெரியும்.
அவர் செவி கொடுக்கிறார். சார், சம்டைம்ஸ் மனைவி கேட்காம செவி கொடுக்காம போகலாம், புருஷன் செவி கொடுக்காம போகலாம். இல்ல, சிலர் அப்படிதான். இல்ல, மனைவி ஏதோ பேச வரானாலே இயர்போன் எடுத்து காதுல வச்சுட்டு, புருஷன் ஏதாவது பேச வரானாலே இயர்போன் எடுத்து காதுல வச்சுட்டு. ஸோ இப்போ நிறைய மாடல் வந்திருக்கு, காதுக்குள்ளே இருக்கிறதே தெரியாத அளவுக்கு ஒன்று வந்திருக்கு. அதெல்லாம் உள்ளே வச்சு, அது கருப்பு கலரில் வாங்கி வச்சா சுத்தமாக ஏதோ காதில் அழுக்கு இருக்குன்னு நினச்சிட்டு போனதுக்கப்புறம் எப்பாடா. எல்லாரும் எல்லாருக்கும் செவி கொடுக்க மாட்டாங்க எப்பவுமே.